அன்பில் சிறந்த நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் ஹென்றி. தமிழகத்தில் கிட்டத்தட்ட 24 மாவட்டங்களில் மலைகள் சூழ்ந்த பகுதியாக இருக்கிறது. இந்த மலைகளுக்கு அருகில் எந்த விதமான அபிவிருத்தியும் செய்யக்கூடாது என்று சொல்லி ஒரு சில சட்ட திட்டங்களை வரையறுத்து கடந்த 1990ஆம் ஆண்டு அரசாணையை பிறப்பித்தது. பிறகு கடந்த 2003ஆம் ஆண்டு tamilnadu அரசு ஹில்ஸ் ஏரியா கன்சர்வேஷன் அத்தாரிட்டி ஆக்கா என்று சொல்லி மலைகள் பாதுகாப்பு அதிகார குழுமத்திற்கு உட்பட்ட கிராமங்கள் என சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 597 கிராமங்களை வரையறுத்து வகைப்படுத்தி அந்த மலைப்பகுதிகளினுடைய எல்லையிலிருந்து 500 மீட்டருக்குள் இருக்கிற கிராமங்களை ஐடென்டிஃபை பண்ணி வகைப்படுத்தி வரையறுத்து அந்த பகுதிகளிலெல்லாம் எந்த விதமான அபிவிருத்திகளையும் மேற்கொள்ளக்கூடாது என்று சொல்லி தடை விதித்திருக்கிறது. ஆனால் கடந்த 2016ஆம் ஆண்டு வரைக்கும் அந்த பகுதிகளிலே வசிக்கக்கூடிய பூர்வீக குடிகள், கிராமத்திலே வசிக்கக்கூடிய பூர்வீக குடிகளுக்கு அவர்களுடைய தேவைகளுக்கு அனுமதியற்ற வகையில் பட்டா மனைகளை பிரித்து வீட்டு மனைகளாக ஏற்படுத்தி விற்பனை செய்யப்பட்டு வந்தது. அதையெல்லாம் 20/10/2016 அன்று அனுமதியற்ற வீட்டுமனை பிரிவுகளை பதிவு செய்யக்கூடாது என சென்னையினுடைய உயர்நீதிமன்றம் தடை விதித்தது. அதன் பிறகு அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலங்களை வாங்கவோ விற்கவோ இயலவில்லை. தொடர்ந்து நம்முடைய அகில இந்திய realestate கூட்டமைப்பு அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றதன் அடிப்படையில், உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து வழிகாட்டுதலை பெற்று வந்த அடிப்படையில், உயர்நீதிமன்றத்திலே பலரும் வழக்கு தொடுத்ததின் அடிப்படையில் அரசு கொள்கை முடிவு எடுத்து பிற பகுதிகளுக்கு அரசாணை வெளியிட்டு தீர்வு கண்ட போதிலும் மலைப்பகுதிகளிலே அருகில் இருக்கக்கூடிய வீட்டுமனை பிரிவுகளுக்கு எந்த விதமான தீர்வும் ஏற்படுத்தாமல் தொடர்ந்து அதே நிலை தொடர்ந்தது. ஆனாலும் நம்முடைய அகில இந்திய realestate கூட்டமைப்பு faira தொடர்ந்து இது சம்பந்தமாக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றது. தொய்வில்லாமல் கொண்டு சென்றது, சலிப்பில்லாமல் கொண்டு சென்றது. அதன் விளைவாக 30/3/2020 கொரோனா லாக்டவுன் டைமில் லாக்டவுன் அப்படிங்கிற ஊரடங்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிற அந்த வேளையில் tamilnadu வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை ஒரு அரசாணை வெளியிட்டிருந்தது. அரசாணையின் 66/2020 என்று சொல்லி ஒரு அரசாணை வெளியிட்டது. இந்த அரசாணையில் plot and layout, sold and unsold எதுவாக இருந்தாலும் நீங்கள் வரன்முறை சட்டத்தின் கீழ் அனுமதி பெற்றுக்கொள்ளலாம். அந்த மலைப்பகுதிகளிலிருந்து 500 மீட்டருக்கு வெளியில் இருக்கிற வீட்டுமனை பிரிவுகளுக்கு NOC வாங்கி கொள்ளலாம் என்றெல்லாம் சில சட்ட திட்டங்களை, விதிகளை அரசாணையின் 66 விதித்திருந்தது.
அதில் குறிப்பாக ஜியாலஜிக்கல் புவியியல் துறையில், மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் சுங்கத்துறையில், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் அனுமதி பெற்று, அதாவது தடையின்மை சான்று பெற்று தான் டிடிசிபியில் அனுமதி பெறக்கூடிய வகையில் அதில் சில சட்டத்திட்டங்களை வகுத்திருக்கிறது. இது வீட்டுமனை பிரிவுகளை ஏற்படுத்தி விற்க அதில் அன்சோல்டு பிளாட் வச்சிருக்கிற டெவலப்பர் அபிவிருத்தியாளர்களுக்கு மிகுந்த சிரமமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் 20/10/2016க்கு முன்னாடி மனைகளாக வாங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிரமத்தை ஏற்படுத்துகிறது. அதை கால நீடிப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து நம்முடைய கூட்டமைப்பு அரசுக்கு கோரிக்கையாக முன்வைத்தது. அதனுடைய விளைவாக வரும் நவம்பர் 30, 2024 வரை கால நீடிப்பு செய்து அரசாணை 132 வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை வெளியிட்டிருக்கிறது. ஆனால் இந்த நிபந்தனைகளில், இந்த கண்டிஷனில் எதையாவது எளிமைப்படுத்தி திருத்தம் கொண்டு வந்தால் அந்த சோல்டு பிளாட் ஏற்கனவே காமன் பப்ளிக் இன்னசென்ட் பர்ச்சேசர், அது குறித்த ஒன்றும் புரிதலோ தகவலோ தெரியாத அப்பாவி பொதுமக்கள் மனைகளை வாங்கி வைத்திருக்கிறவர்களுக்கு அது உடனடியாக, ஏன்னா கடந்த ஆண்டு கூட நீங்கள் 20/10/2016 வரைக்கும் மனைகளை வாங்கி வைத்திருக்கிறவர்கள் எளிமையான முறையில் நீங்கள் அனுமதி பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அரசாணையை வந்து வெளியிட்டிருக்கிறீங்க. இன்னும் கூடுதலாக இப்போ இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டமில் இன்ஸ்டன்ட் அப்ரூவல் கொடுக்குற விஷயத்தில் கூட அன்சோல்டு பிளாட்டாக இருந்தால் ரெகுலரைசேஷன் சார்ஜஸ் ஆர்சியும் டெவலப்மெண்ட் சார்ஜஸ் டிசியும் 20/10/2016க்கு முன்னாடி வாங்கிய மனைகளுக்கு பொருந்தும்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் இந்த ஆக்கா பகுதி நீங்களாக. ஸோ இந்த பிரச்சனைகளை அரசும் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையும் டிடிசிபியும் கனிவோடு கவனத்தில் கொண்டு இந்த மலைப்பகுதிகளில் முதல்ல மலைப்பகுதிகளுக்கென தனியாக சட்டத்திட்ட விதிகளை கொண்டு வரணும்னு ஃபெய்ரானுடைய கூட்டமைப்பினுடைய கோரிக்கை தொடர்கிறது, அது நீடிக்கிறது. அதுக்கான முயற்சிகளையும் வீட்டு வசதித்துறை முன்னெடுத்திருக்கிறது. அதற்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ஆனால் இந்த மலைப்பகுதிகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த வீட்டுமனை பிரிவுகள், சோல்டு பிளாட் ஏற்கனவே 2016க்கு முன்னாடி விற்கப்பட்ட மனைகள், இன்றும் விற்கப்படாமல் இருக்கிற அன்சோல்டு பிளாட் வரன்முறை, இதில் எளிமைப்படுத்துங்க. ஏன்னா இந்த 4 துறைகளில் ஒரு சாமானியன், ஒரு சாதாரண மனிதன் அலைந்து திரிந்து நேரம் காலம் வீண் விரயங்கள், எத்தனை நாட்கள் பணிக்கு செல்லாமல் அவர்கள் அலைய வேண்டும், என்னென்னலாம் யார் யார் இடத்தெல்லாம் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த சிஸ்டத்தை அவர்களாகவே உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பது நம் அனைவருக்கும் தெரியும், அரசுக்கும் தெரியும். ஆகவே இதை கனிவுடன் பரிசீலித்து இப்படி மலைப்பகுதிகள் நிறைந்த 24 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 597 கிராமங்களில் இருக்கக்கூடிய இந்த வீட்டுமனை பிரிவு patta வீட்டுமனைகள், அனுமதியற்ற வீட்டுமனைகளில் மனைகளை வாங்கி வைத்திருக்கிற பொதுமக்களை நலன் கருதியும் அந்த பகுதியிலே அனுமதியற்ற முறையிலே வீட்டுமனை பிரிவுகளை ஏற்படுத்தி விற்கப்படாத மனைகளை வைத்திருக்கிற அபிவிருத்தியாளர்களின் நலன் கருதியும் இந்த விதிகளிலே சற்று எளிமைப்படுத்தி ஏற்கனவே சாதாரண வரன்முறை சட்டத்தில் இருக்கக்கூடிய விதிகளையே பின்பற்றி 500 மீட்டருக்கு வெளியில் இருக்கிறத வரையறுத்து டிடிசிபியே அனுமதி வழங்கக்கூடிய வகையில் வழிவகை செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, லோக்கல் பாடி உள்ளாட்சி நிர்வாகமே அதனை சரியாக வரையறுத்து அல்லது சர்வே டிபார்ட்மெண்ட்டே நீங்கள் பவுண்டரியிலேருந்து 500 மீட்டருக்கு வெளியில் இருந்தால் என்ஓசி தேவையில்லை என்றும், பவுண்டரியிலேருந்து 500 மீட்டருக்குள்ளே இருந்தால் அவர்களிடத்திலிருந்தே என்ஓசி பெறக்கூடிய வகையிலும் வழிவகை செய்ய வேண்டும் என்று சொல்லி வெகு மக்களின் சார்பாக என்னுடைய வேண்டுகோளாக வைத்து மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். மக்கள் நலனில் அக்கறையோடு உங்கள் ஹென்றி.